இன்றைக்கி சாய்பாபா கோயில் போயிருந்தேன். இன்றைக்கி ஆஷாட நவராத்திரி முடிவு நாள். இந்த முகப்பேரில் இருக்க இந்த சாய்பாபா கோயில், லக்ஷ்மி சாய்பாபா கோவிலில் வாராகி அம்மன் ரொம்ப அழகாக இருக்காங்க. அதனால் இன்றைக்கி எப்படியாவது போய் பார்த்துடணும், லாஸ்ட் நாள் அப்படின்னு சொல்லி போயிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது பாருங்கள். இது வந்து பாபா கோயில் உள்ளே என்டர் ஆகிறது. அதுக்கப்புறம் முதல்ல இந்த பக்கம் இருக்க பிள்ளையார் எடுத்து போட்டிருக்கேன். பாபா கோயில் என்டர் ஆனதும் பாருங்கள், இந்த கோவில் வந்து பூந்தமல்லி ஹை ரோட்லேருந்து கிட்ட தான், கொஞ்சம் நெற்குன்றத்துக்கிட்டே இறங்கிக்கிட்டு அந்த பக்கம் போனீங்கன்னா வந்துடும் முகப்பேர் பக்கம். பிள்ளையாருக்கு ரெண்டு பக்கமும் ஐயப்பன், முருகர் இருக்கிறாங்க. மூஷிக வாகனம். ரொம்ப நல்லா இருந்தது இந்த கோயில், ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பயும் பிரசாதம் கிடைக்கும். வாய்ப்பு கிடைக்கிறவங்க போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கோவில். வியாழக்கிழமையில தான் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கும். மற்ற நாட்களில் ரொம்ப அமைதியாக நல்லா இருக்குது. போயிட்டு வரலாம். பூந்தமல்லி ஹை ரோட்லேருந்து கிட்ட தான், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இது பாபா உட்காந்த கல் மாதிரி அமைப்பு, பாதங்கள். அப்புறம் இந்த சைடு அந்த திருவை எந்திரக்கல், கோதுமை அரைக்கிற கல் அது. அப்புறம் இப்படியே வந்தீங்கன்னா இந்த பக்கம் பாபா சிலைகள் எல்லாம் நல்லா இருக்குது. பாபா ஸ்டாச்சுஸ் எல்லாமே. இந்த பக்கம் ஹுண்டி அப்படின்னு சொல்லக்கூடிய மகா எப்பவுமே எரிஞ்சிக்கிட்டு இருக்க அந்த தீபம். விறகு கட்டையெல்லாம் போட்டு எரிச்சிக்கிட்டு இருப்பாங்களே விபூதி எடுக்கிறதுக்கு, அந்த இடம் அது. அப்புறம் இப்படி சுற்றி வந்தீங்கன்னா சங்கநிதி பத்மநிதியோட குபேரர் ரொம்ப அழகாக இருப்பார். பாருங்கள், பச்சை கலர் குங்குமம் இருக்கும். பத்மநிதி, சங்கநிதி, இவர் அவர் சங்கநிதி, இவர் பத்மநிதி. இந்த பக்கம் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். குபேரர் சந்நிதியும் இருக்குது. அதுக்கப்புறம் வெளியில் போனால் இந்த மாதிரி அந்த பக்கத்தில் இந்த மாதிரி நாகர் சந்நிதி, வேப்ப மரம் எல்லாம் இருக்குது. இது பாருங்கள், இவங்க தான் வாராகி அம்மன். இன்றைக்கி ஆஷாட நவராத்திரி தசமி, இன்றைக்கி தசமி திதியோட இன்னையோட முடியுது. அதனால் நான் போய் பார்த்தேன். ரொம்ப அழகாக இருந்தது. சந்தன காப்பு போட்ட அலங்காரம்.
விளக்கும் வாராகி விளக்கு, இந்த பக்கம் விக்கிரகம் வாராகியும் ரொம்ப நல்லா இருந்தது. இவர் ஆஞ்சநேயர், நவக்கிரகம் எல்லாமே இந்த கோயிலில் இருக்கும். இந்த பக்கம் மகாமேரு. அதனால் எல்லாமே கும்பிட்டுட்டு வந்துடலாம். பிரசாதமும் நல்லாயிருக்கும், எப்பயும் கிடைக்கும். பாருங்கள், மகாமேரு சுற்றி வரணும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।
வணக்கம். வாய்ப்பு கிடைக்கிறவங்க போய் பாருங்கள். பாபா அருள், வாராகி அருள் அனைவருக்கும் கிட்டட்டும்.